இருக்கிற நரசிம்மசாமி ஆலயம் இது. கலச பூஜை காலையில பண்றாங்க. ஊஞ்சல் சேவை வந்துட்டு ரொம்ப விசேஷமானது. அவ எல்லாரும் வந்துட்டு கண்டிப்பா கலந்துக்கணும்.
पूर्णमाहुतिं जुहोमि मनसा प्रजापतये स्वाहा। अग्निर्भुक्तां वेदिर्भुक्तां द्यौर्भुक्तां पृथिवी भुक्तां ओषधवनस्पतिगन्धर्वा सर्वस्यैव भुक्ताम्। अग्निजीर्णं वेदिर्जीर्णं द्यौर्जीर्णं पृथिवी जीर्णं ओषधिवनस्पतिगन्धर्वा।
எங்கள் இதில் ராமகிருஷ்ணா நகர் எக்ஸ்டென்ஷன் விரிவாக்கத்திலங்க சாஸ்தா நகர் குடிவாசிகள்லாம் சேர்ந்து நாங்கள் இது வச்சோம். இது கிட்டத்தட்ட இருபத்தி ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி வச்ச ஒரு ரொம்ப ரொம்ப சின்னதாக வச்ச லட்சுமி நரசிம்மர் கோவில் இது. இன்றைக்கி இது பிரதானமாக வளர்ந்துருக்கு. இதை நாங்கள் வளர்க்கல, இது அவரே தான் வளர்ந்துன்னு வர்றாரு. இது ஒவ்வொரு கட்டத்துலேயும் ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு மாதிரி வந்தது. கொரோனாவில் கூட எங்களுக்கு யாருக்கும் எந்த பிரச்சனையுமே இல்லாமல் எங்களை அந்த அளவுக்கு காப்பாற்றின ஒரு கோவில் இது. இந்த கோவில் இன்னைக்கு வந்து நாங்கள் நூற்றி எட்டு கலசாபிஷேகம் பண்ணுறோம். இருபத்தி மூணாவது வருஷத்துக்குள்ளே இடம் எடுத்து வச்சிருக்காரு. இதில் இதுக்கப்புறம் வந்து உள்ளுக்குள்ளே வந்து பில்டிங் கட்ட போறேன்னு இருக்காங்க பின்பக்கத்தில். இவருக்குன்னு ஒரு இடம் கிடைக்கணும் அப்படின்ற ஒரு நல்ல பிரார்த்தனையோட இதை நாங்கள் இருபத்தி மூணாவது வருஷத்துக்குள்ளே எடுத்து கால் எடுத்து வைக்கிறோங்க. இவரோட பவர் வந்து நீங்கள் சொல்லி தான் தெரியணும்னு கிடையாது. இருபத்தி ரெண்டு வருஷமா இந்த இடத்துல இருக்காருன்னா இது இவர் எவ்வளோ பவராக இருப்பாருன்றது இதை நாங்கள் சொல்லி தெரிய தேவையில்லை, அது உங்களுக்காக எல்லாருக்கும் தெரியணுங்க.
இந்த ரோட்ல ஏதாவது ஆக்சிடென்ட் ஆயிருக்கா?
மற்றபடி இந்த ரோட்டில் எந்த விதமான ஆக்சிடென்ட்டோ எதுவுமே கிடையாது. கொரோனாக்கே இந்த பிரச்சனை எங்களுக்கு இல்லைன்றோமே.
ம் ம் ம்.
இந்த கொரோனாவே இங்கே நாலு சாஸ்தா நகர், இந்த ராமகிருஷ்ணா நகர், வெள்ளிமை நகரில் சுற்றி வரை எங்கே நாங்கள் இருந்திருக்கோம். எங்களுக்கு கொரோனாலே யாருக்கும் எந்த பிரச்சனையும் கிடையாதுங்க. அப்புறம் தான் ஆக்சிடென்ட்டோ இது பண்ணிக்கலாம். இங்கே எப்படி அங்கே பாடி கார்டு முனீஸ்வரர் நம்ம இதில் இருக்கோ பாரிஸில், இந்த இடத்துல ஒரு லட்சுமி நரசிம்மர் எங்களுக்கு இருந்து எல்லாரையும் போகிறவங்களை காப்பாற்றி தான் அங்கே இருக்காரு. இது வரைக்கும் யாருக்கும் எந்த விதமான பிரச்சனைகளும் பண்ணதில்லை.
அஹ் பொருளாதாரம் எந்த அளவுக்கு இவர் வணங்கும் போது?
இந்த இடத்துல இருக்கிறவங்க எல்லாம் நல்லா தானே இருக்கும். இருபத்தி ரெண்டு வருஷமா இருக்கோன்ற போது பாத்துக்க எல்லா பொருளாதாரம் எல்லாம் நல்லா தானே இருக்காங்க. இருக்கிறவங்களாம் சொந்த வீட்டுக்காரங்க தாங்க. அவர் எல்லாரும் சொந்தமாக தான் வச்சிருக்காரு.
ஓம் ஏகதந்தாய வித்மகே வக்கரதுண்டாயே தீமகி தன்னோ தந்தி பிரச்சோதயாத். இது விநாயகருடைய மூல மந்திரம். இந்த மூல மந்திரம் தான் நாங்கள் கணபதி ஹோமத்துக்கும் பயன்படுத்தக்கூடியது. இங்கே லட்சுமி நரசிம்மர் ஆலயத்திலே பால விநாயகனாக எழுந்து அருள் இருக்கின்றார் நமது விநாயகர் பெருமாள் பாலமுருக சுவாமி. அடுத்தது தத்புருஷாய வித்மகே மகா சேனாயே தீமகி தன்னோ சண்முக பிரச்சோதயாத். இது முருகனுடைய காயத்ரி மந்திரம். இந்த காயத்ரி மந்திரம் முருகனுக்கு உகந்தது. சர்வ வல்லமை படைத்த ஒரு காயத்ரி, பகைவர்களை விரட்டக்கூடிய ஒரு காயத்ரி. இங்கே நமது லட்சுமி நரசிம்மர் ஆலயத்திலே பாலமுருகனாக அருளாட்சி செய்கின்றார். அடுத்தபடியாக பார்த்தோம் என்றால் தட்சிணாமூர்த்தி. இவர் வந்து குருஸ்தானம். இந்த குருஸ்தானத்திலே அவர் அமர்ந்து தெற்கை பார்த்து தெற்க பார்த்து அமர்ந்த கோலத்திலே அமர்ந்திருக்கின்றார் தட்சிணாமூர்த்தி. குருப்யோ நம. இவர் தட்சிணாமூர்த்தியினுடைய மந்திரம். அர்த்தநாரீஸ்வரர். இங்கே சிவன் எழுந்தருளி இருக்கின்றார். அந்த சிவனுடைய பெயர் வந்து அர்த்தநாரீஸ்வரர் நாமம், நாமாவளி அர்த்தநாரீஸ்வரர். அர்த்தநாரீஸ்வரர் ஏன் அப்படி வச்சிருக்கோம் அப்படின்னா, ஆண் பெண் ரெண்டு பேரும் அங்கே சமம் என்பதற்காக அர்த்தநாரீஸ்வரர் என்று அவருக்கு பெயர் வச்சிருக்கோம். அந்த பெயருடைய சிவன் இங்கே இருக்கிறார். அவருடைய மூல மந்திரம் தத்புருஷாய வித்மகே மகாதேவாயே தீமகி தன்னோ ருத்ர பிரச்சோதயாத். இது சிவனுடைய காயத்ரி. அடுத்தபடியாக பார்த்தோமானால் ஸ்ரீ துர்க்கை. இந்த துர்க்கை அம்பாள் வடக்கை நோக்கி அமர்ந்திருக்கிறாள். இந்த துர்க்கையில என்ன விசேஷம் அப்படின்னா, பிரார்த்தனை நம்ம கல்யாணம் ஆகாதவாள்லாம் இருந்தால் லட்சுமி நரசிம்மத்தையும் துர்க்கைட்டையும் பிரார்த்தனை பண்ணிட்டா அந்த கல்யாண உற்சவம் வைபவமானது கூடிய விரைவிலே வெகு விமர்சையாக நடைபெற இருக்கும். அவளுக்கு சர்வமங்கள மாங்கல்யே சிவே சர்வார்த்த சாதகே சரண்யே திரியம்பிகே தேவி கௌரி நாராயணி நமோஸ்துதே. இது அவளுடைய மாங்கல்யத்துக்காக செய்யக்கூடிய மந்திரம். அவளுடைய காயத்ரி அப்படின்னு பார்த்தேன்னா, காத்யாயனாய வித்மகே கன்னியகுமாரியாகி தீமகி தன்னோ துர்க்கே பிரச்சோதயாத். இது துர்க்கையினுடைய காயத்ரி மந்திரம். ஷீரடி சாய்பாபா இங்க இருக்கார். ஓம் குருப்யோ நம. அவருக்கும் குருஸ்தானம் தான். அடுத்தபடியாக பார்த்தோம்னா இங்கே லட்சுமி நரசிம்மர். இந்த லட்சுமி நரசிம்மருக்கு மூர்த்தி சிறியவர், கீர்த்தி பெரிசு. சின்ன மூர்த்தி ஆனாலும் கீர்த்திகள் வந்து அருள் கொடுக்கக்கூடியதுல அவரே மாதிரி நிகருக்கு அவர் நிகர் அவரே தான், வேற யாரும் கிடையாது. அந்த அளவுக்கு அவர் அருள் பாலிக்கக்கூடிய லட்சுமி நரசிம்மர். லட்சுமி நரசிம்மர். இந்த லட்சுமி நரசிம்மருக்கு கல்யாண உற்சவம் நடக்கும், புஷ்பாஞ்சலி நடக்கும் புரட்டாசி மாசத்துல. இப்போ நவ கலச அபிஷேகம், அதாவது நூத்தி எட்டு கலச அபிஷேகம் நடைபெற இருக்கின்றது இன்றைக்கு. இந்த நூத்தி எட்டு கலச அபிஷேகம் இன்று காலை சுமார் பத்து மணி அளவில், பத்தரை மணி அளவிலே யாகங்கள் தொடர் நடைபெற இருக்கின்றது. அதன் பிறகு பதினொன்றை மணி அளவிலே பூர்ணாவதி ஆகி அபிஷேகம் ஆரம்பமாகும்.
இந்த அபிஷேகம் கலச அபிஷேகம் நடைபெற இருக்கின்றது. இவருக்கு என்னன்னா, கல்யாணமாகாதவா இந்த ஃபங்க்ஷனில் வந்துட்டு அவள் கல்யாணத்தை பிரார்த்தனை பண்ணிண்டா அவ கூடிய விரைவில் அவளுக்கு வந்து கல்யாணம் நடந்துடும். அந்த மாதிரி ஒரு வரப்பிரசாத்தியான ஒரு லட்சுமி நரசிம்மர். இது ஒரு கல்யாணத்துக்கு பரிகார ஸ்தலம்.
ஒரு நிமிஷம் நகர பெருமாளை சேவிச்சுட்டு போயிரு.
அதனால இங்கே எல்லாருமே வந்து அருள் பாலிக்க வே அருள் வேண்டினா அருள் கிடைக்கும் என்றுங்கிறது ஒரு இது. அவருக்கு அருள் நான் பரிபூர்ணமாக கிடைச்சிடும். இன்றும் பார்த்தேன்னா அவர் கிட்டக்க போய் எங்கேயுமே பார்க்க முடியாது. அவர் நியரஸ்டாக போய் பார்க்கலாம். இங்கே ஒரு கோவிலில் மட்டும்தான் அவர் கொஞ்சம் கண் திறந்து தான் இருப்பார் என்றைக்குமே. அதனால கண் திறந்து இருக்கிறதுனால எல்லாருக்குமே அவர் எல்லாரையுமே எல்லாம் பார்த்துட்டு இருக்கார். அவர் இங்கே நடக்கக்கூடியது எல்லாத்தையுமே பார்த்துட்டு இருக்கார். ஓகே, இன்னைக்கு இப்போ நவ கலச அபிஷேகம், இங்கே கலச அபிஷேகம் நடைபெற இருக்கின்றது. இது கோவில் பார்த்தீங்கன்னா சின்ன கோவில் தான். இந்த சின்ன கோவிலில் என்ன எத்தனை பேர் இருக்கா அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பால விநாயகர், பாலமுருகன், ஸ்ரீ துர்க்கை, தட்சிணாமூர்த்தி, அர்த்தநாரீஸ்வர சிவபெருமான், ஷீரடி சாய்பாபா, இவ்வளோ பேர் அங்கே இருக்கா. சின்ன கோவில் தான், ஆனால் கீர்த்தி ரொம்ப பெருசு. இது எங்கே இருக்கு அப்படின்னு நீங்கள் கேட்டீங்கன்னா, சென்னை வளசரப்பாக்கத்தில் ஆழ்வார் திருநகரில் ராதாகிருஷ்ணன் ரோட்டுக்குள்ளே வந்தேன்னா ராமகிருஷ்ணா நகர் விரிவு அப்படின்னு ஒரு போர்டு இருக்கும். எங்கே அப்படி இருக்க இருக்கும்னு பார்த்தேன்னா கல்யாணி கல்யாண மண்டபத்துக்கு ஆப்போசிட் சைடில் இருக்கும். அங்கேருந்து பார்த்தேன்னா கோவில் தெரியும். இதுதான் கோவிலுடைய இது. இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னு கேட்டேன்னா, காலையில் ஆறு மணிக்கு கோவில் திறந்து ஸ்க்ரீனை திறந்து வச்சுட்டோம்னா ராத்திரி எட்டரை மணி வரைக்கும் நீங்கள் சுவாமி தரிசனம் வந்து பண்ணலாம். இங்கே அது ஒரு விசேஷம், வேற எங்கேயும் பண்ண முடியாது.
என்ன வைப்ரேஷன் இருக்கு அது சொல்லுங்க.
வைப்ரேஷன் இங்கே வந்து பவர் ஜாஸ்தி, அதாவது வெல் பவர் ஜாஸ்தி. வெல் பவர்னா அவர் கிட்டக்க போகும்போது தான் அவருடைய அந்த பவரே தெரியும், நமக்கு உணர முடியும். அந்த உணரணும் அப்படின்னா அவர் கிட்டக்க தான் போகணும். நம்ம பிரார்த்தனை பண்ணுறோம், அந்த பிரார்த்தனைகளில் அவர் பலனை நீங்களே எதிர்பார்ப்பீங்க, இது கிடைச்சிரும் உங்களுக்கு. அவ்வளவு வைப்ரேஷனான ஒரு ஸ்தலம். இந்த ஸ்தலம் வந்து மூலஸ்தானத்தை நீங்கள் பார்க்கணுன்னா கிட்டக்க இருந்து சுவாமியை பார்க்கலாம், ரொம்ப கிட்டக்க இருந்து பார்க்கலாம். வேற எந்த கோயிலையும் கிட்டக்க இருந்து பார்க்கவே முடியாது நரசிம்மரை, எல்லாம் தள்ளி தான் இருக்க முடியும்.
பெருமாள் பெருமாள்ல நம்ம லட்சுமி நரசிம்ம பெருமாளுக்கு என்ன பவர்? பெருமாளை தரிசிக்கிறதுக்கும்
அது க பெருமாள் தரிசனம் பண்ணும்போது அவருடைய பயன் என்ன அப்படின்னு கேட்டோம்னா, கல்யாணம் ஆகாதவா வந்து இங்கே பிரார்த்தனை பண்ணிட்டு அவருக்கு இது பண்ணிட்டேன்னா கல்யாணம் விரைவிலே கொண்டாடை கை கூடி வரும். இது ஒரு பெரிய பவர்.
அது மட்டும் இல்லை, எல்லா பிரார்த்தனை இங்கே உங்களோட மனக்குறைகள் எது இருந்தாலும் இங்கே சொல்லிட்டேன்னா அதை அவர் கூடிய விரைவில் நிவர்த்தி பண்ணி கொடுத்துடுவார். அந்த பவர் அவருக்கு ஜாஸ்தி.
எங்கெங்கெல்லாம் வர்றாங்க?
இங்கே எங்கே இருந்தெல்லாமோ வந்துட்டு இருக்காங்க. இப்போ குண்டத்தூர்லேருந்து எனக்கு அடிக்கடி ஃபோன் வருது, டி நகர்லேருந்து வருது. இன்றைக்கி கூட கேள்விப்பட்டேன், ஒரு ஜஸ்ட் ஜஸ்டிஸ் யாரோ இங்கே வரதாக கேள்விப்பட்டேன். இந்த மாதிரி நிறைய இடங்கள்லேருந்துலாம் முன்னாடி ஃபோன் வந்துட்டு இருந்தது. இப்போ அவள் வந்து இது பண்ணியிருக்கும்போது நம்ம அதை அவளுக்கு என்ன பண்ணணும் அப்படிங்கிறத நம்ம சொல்லின்னு இருக்கோம். சொல்லி சொல்லி அவளுக்கு வந்து என்ன செய்யணும், எப்படி பண்ணணும், எந்த மு முறையில் பண்ணணும் அப்படிங்கிறது தான் முக்கியம்.
இந்த கலச வந்து பூஜை பண்றதுனால என்ன பலன்?
இந்த கலச பூஜை வந்து எப்படின்னா கும்பாபிஷேகத்துக்கு நிகர். இது வந்து கும்பாபிஷேகத்துக்கு நிகர். ஏன்னா யாகசாலைன்னு ஒன்று கும்பாபிஷேகத்தில் நீங்கள் பார்த்தீங்கன்னா யாகசாலைன்னு இருக்கும். இங்கே யாகசாலை இப்போ அமைக்கலை, சாதாரணமாக தான் நம்ம பண்ணிட்டு இருக்கோம். அதனுடைய பவர் என்னன்னா கும்பாபிஷேகத்துக்கு உள்ள பவர் அங்கே கிடைக்கும், வைப்ரேஷன் கிடைக்கும். ஏன்னா ஏன் எப்படி வைப்ரேஷன் கிடைக்கிறது அப்படின்னு கேட்டேன்னா, ஹோமம் நடக்கிறது. அந்த ஹோமத்தில் இருக்கக்கூடிய சொல்லக்கூடிய யா மந்திரங்கள் இது எல்லாமே ஒன்று சேர்ந்து அவர்கிட்ட போகும்போது அது வைப்ரேஷன் இன்னும் ஏறும். அதாவது இதுல அவருக்கு எல்லா தெய்வங்களுக்குமே பவர் எங்கேருந்து வருதுன்னா பஞ்சபூதங்கள்ல இருந்து வருது. ஆ நிலம், நீர், நெருப்பு, ஆகாயம், காற்று. இந்த நாலு நிலத்தை தவிர பாக்கி எல்லாம் நாலும் ஆகாயத்துல இருக்கு. நிலம் மட்டும் பூமியில இருக்கு, பூமியா வச்சிருக்கோம். பூமியில அவள் இருக்கா. அவளுக்கு எப்படி வைப்ரேஷன் கிடைக்கும்? மேலிருந்து வரக்கூடியதை வாங்கி கோபுரத்தின் வழியா வாங்கி உள்ள கொடுக்குறான்.
நீங்க பேசுங்க.
அப்புறம் பார்த்தேன்னா கோபுரத்திலேருந்து அவ வைப்ரேஷன் வாங்கி பூமியில கொடுத்து பூமியிலேருந்து உள்ள கொடுக்குறான். அவருக்கு போறது. க மேலே கலசத்தை கலசம் பார்த்தேன்னா க செம்புல வச்சிருப்பா. செம்பு கலசத்துல தான் அதுக்கு பவர். ஏன் அப்படி செம்பு வைக்கிறோம் அப்படின்னு கேட்டேன்னா, செம்புக்கு ஈர்ப்புத்தன்மை ஜாஸ்தி. ஈர்ப்புத்தன்மை நீங்க எல்லாரும் பார்த்துப்பாங்க. சிலவங்கெல்லாம் கையில செம்பு ஒரு காப்பு போட்டிருப்பாங்க. அது எதுக்கு அப்படின்னா அதுக்கு வந்து பவர் ஈர்ப்புத்தன்மை ஜாஸ்தி. அந்த பவரை ஈர்த்து கொடுக்கக்கூடிய சக்தி அந்த கலசத்துக்கு இருக்கிறதுனால அந்த கலசத்தை நம்ம மேலே வைக்கிறோம். மேலே வச்சு அந்த கலசத்தின் வழியாக அவளுக்கு சக்தி கிடைக்கிறது. இந்த கலச யாகங்கள் நடைபெற்று அவருக்கு அபிஷேகம் பண்ணும்போது இங்கே எப்படி எவ்வளவு தூரம் நம்ம அந்த கலசத்தை வச்சு மந்திரங்கள் சொல்லி யா அவருக்கு பவர் கொடுத்துருக்கோம் அப்படிங்கிறது அந்த அபிஷேகம் பண்ணி போகிற போகும்போது தான் அந்த இங்கே இருக்கக்கூடிய பவர், அதாவது சக்தியானப்பட்டது அவருக்கு அந்த தீர்த்தம் மூலியமாக போகிறது.
இந்த தீர்த்தத்தை வீட்டுல தெளிச்சா என்ன
வீட்டில் தெளிச்சா இந்த தீர்த்தத்தை நாங்கள் கொடுக்கக்கூடிய தீர்த்தம், அதில் சொம்பில் தீர்த்தம் இருக்கும், காயின் இருக்கும். இதை நீங்கள் அந்த காயினை வா எடுத்துட்டு பத்திரமா வச்சுக்கோங்க. அதில் தீர்த்தத்தை வீட்டில் தெளிக்கலாம். வீட்டில் தெளித்தா இருக்கிற ஏதாவது ஒரு கெட்ட சுவா இது இருக்கக்கூடியதுகள் இந்த தீர்த்தத்தை தெளிக்கும் போது ஓடி போயிடும். ஏன் அப்படின்னு கேட்டால் நரசிம்மரோடையது. இவர் வந்து லட்சுமி நரசிம்மர். நரசிம்மருக்கு பவர் என்றைக்குமே பவர் ஜாஸ்தி, வெல் பவர் ஜாஸ்தி.
கடன் பிரச்சனை இருக்கிறவங்க
எல்லாருக்குமே கடன், எல்லா அந்த கடன் பிரச்சனை இருக்கிறவெல்லாம் இங்கே வந்து பிரார்த்தனை பண்ணிட்டு அதை தீர்த்துக்கலாம். கடன் பிரச்சனை இருக்கிறவங்களுக்கு எல்லாமே இங்கே தீர்த்து வச்சுக்கலாம், ஒன்றும் பிரச்சனையே கிடையாது. அவர்
இங்க வரும்போது என்ன வாங்கிட்டு வரணும் மாமா?
கோவிலுக்கு வரும்போது இங்கே பிரார்த்தனை பண்ண வரும்போது வேணும் ரொம்ப ஒன்றும் கிடையாது, வெறும் ரெண்டு அர்ச்சனை தட்டு மட்டும்தான். கல்யாணத்துக்கு வரும்போது கல்யாண பிரார்த்தனையாக இருந்தால் அர்ச்சனை தட்டு, வெத்தலை பாக்கு, பழம், தேங்காய், பூவு இதை வாங்கிட்டு வரணும். ரெண்டு செட்டு. அது ஒரு செட்டு வாங்கிட்டு வரும்போது மஞ்சள் கயரில் ஒரு மஞ்சளை முடிச்சு போட்டு மூணு முடிச்சு போட்டு கொண்டு வரணும். அது யாருக்கு அப்படின்னு கேட்டால் அம்பாளுக்கு சாத்துறதுக்கு. அந்த அம்பாளுக்கு சாத்தி அங்கே அம்பாளுக்கு சாத்தும் போது என் கையில் கொடுத்தேன்னா நான் சாத்துவேன். ஓப்பனாக கொண்டு வரணும், முடிச்சு போடக்கூடாது. மேல் மூணு முடிக்கு போடக்கூடாது, மஞ்சளில் மட்டும்தான் முடி இருக்கணும். என்கிட்ட கொடுத்து நான் முடிச்சு போ அவங்க அம்பாளுக்கு சாத்தும் போது நீங்கள் அங்கே பிரார்த்தனை பண்ணி மாங்கல்ய தாரணத்துக்கு பிரார்த்தனை பண்ணிக்கலாம். இந்த மாதிரி இங்கே நிறைய நடந்துட்டுருக்கு, இங்கே மாதிரி நடந்திருக்கு.
இங்க நிறைய பெண்கள் கூட்டத்தை பார்க்க முடியுது.
பெண்கள் நிறைய வருவாங்க, பெண்களும் இங்கே வருவாங்க, ஆண்களும் இங்கே வர வரக்கூடிய ஒரு இது இருக்குது. எல்லாருமே அதாவது அவ்வளோ பேருமே இங்கே வராங்க. இங்கே சில இடங்கள்ல இருந்து தேடியே வராங்க.
ஹோமத்துல கலந்துக்கிட்டா என்ன பலன்?
ஹோமத்தில் கலந்து கலந்துக்கிறதுல எப்போதும் பொதுவாகவே ஒரு ஹோமம்ங்கிறத ஹோமம்ங்கிறது எப்படின்னு கேட்டேன்னா, அந்த ஹோமத்தில் பண்ணும்போது அந்த ஹோமத்தினுடைய புகை நம்ம மேலே பட்டால்னு நம்மளுக்கு ஒரு புத்துணர்ச்சி கிடைச்சிடும். அந்த புத்துணர்ச்சி கிடைச்சாச்சுனாலே ஒரு எனர்ஜி கிடைச்சிடும். அந்த எனர்ஜி கிடைச்சாலே நம்ம உடம்பு வந்து நல்லாயிடும். உடம்புக்குள்ளே இருக்கிற வியாதிகள் இதெல்லாம் போகிறதுக்கு இந்த யாகத்தினுடைய புகை நமக்கு மேலே படும். அதில் தான் ரொம்ப பவர். அந்த பவரை அவர் அவர் கொடுக்கக்கூடியவர். இந்த யாகம் வந்து இந்த யாகம்னு மட்டுமில்லை, எல்லா யாகத்திலையும் கணபதி ஹோமமாக இருக்கட்டும், நான் லட்சுமி நரசிம்ம ஹோமமாக இருக்கட்டும், சத்ரு சம்ஹார ஹோமமாக இருக்கட்டும், பிரத்யங்கர ஹோமமாக இருக்கட்டும், என்ன ஹோமம் பண்ணினாலும் அந்த ஹோமத்தினுடைய புகை ஆகப்பட்டது நம்ம மேலே பட்டாதான் அவ்வளோ விசேஷம்.
அதே போல இங்க நிறைய மக்கள் என்ன கிழமையில வந்தா பவர் அதிகம்.
இங்கே வந்து வந்தால்னா வியாழக்கிழமையும் சனிக்கிழமையும் லட்சுமி நரசிம்மருக்கு விசேஷமான ஒரு நாள். அம்பாளுக்கு பார்த்தேன்னா செவ்வாய்க்கிழமையும் வெள்ளிக்கிழமையும் விசேஷமான நாள்.
அம்பாளுக்கும் முருகனுக்கும் செவ்வாய்க்கிழமை விசேஷமான நாள், வெள்ளிக்கிழமை அம்பாளுக்கு விசேஷமான நாள், தட்சிணாமூர்த்திக்கு வியாழக்கிழமை, சிவனுக்கு திங்கக்கிழமை. இங்க தட்சிணாமூர்த்தி சிவனுக்கு திங்கக்கிழமை, குருவாகப்பட்ட இங்கே அமர்ந்திருக்கார் சாய் ஷீரடி சாய்பாபா, அவருக்கும் வியாழக்கிழமை தான் விசேஷம். ஆனால் வியாழக்கிழமை பொதுவாகவே இங்கே விசேஷமாக இருக்கும். விசேஷம் ஏன்னா எல்லாருக்குமே பண்ணிக்கலாம். நம்மளுக்கு குரு லட்சுமி நரசிம்மருக்கு பண்ணலாம், தட்சிணாமூர்த்திக்கு பண்ணலாம், சாய்பாபாவுக்கும் பண்ணலாம்.
இங்க வந்து இங்க வந்து பல பேருடைய வாழ்க்கை மாறி இருக்கா எப்படி மாமா?
அதனால மாறி இருக்கு. மா நிறைய பேருக்கு வந்து ஒரு சில விஷயங்கள் எங்க எனக்கு தெரிஞ்சு ஒரு சில விஷயங்கள் வந்து என்கிட்ட பேசியிருக்காங்க. அதுக்கு நான் என்ன செய்யணுங்கிறதையும் சொல்லியிருக்கேன். அதை செஞ்சு அவங்க வந்து ஒரு சில விஷயங்கள், அதாவது என்ன சொத்து விஷயங்கள் இந்த மாதிரி இருந்தது, அதெல்லாம் வந்து தீர்த்து அவங்களுடைய பங்கு இப்போ அவங்க கைக்கு வந்திருக்கு. அந்த மாதிரி ஒரு சூழ்நிலைகள்லாம் இங்கே இருக்குது.
இன்னைக்கு என்ன மாதிரி அலங்காரம்லாம் இருக்கு?
இன்னைக்கு காலையிலே இப்போ அபிஷேகம் ஆடி சாதாரணமாக அலங்காரம் நடக்கும். மத்தியானம் சந்தன காப்பு இருக்குது. சாயங்காலம் ஊஞ்சல் உற்சவம். இந்த ஊஞ்சல் உற்சவம் கல்யாணம் ஆகாத, கல்யாணம் ஆகி குழந்தை இல்லாதவா கூட இதில் வந்து இந்த ஊஞ்சல் உற்சவத்தில் கலந்துட்டு குழந்தை பாக்கியத்துக்காக பிரார்த்தனை பண்ணிக்கலாம். இந்த குழந்தை பாக்கியம் பிரார்த்தனை ஏ எப்படி எதுக்காண்டி பண்ணுறோம் அப்படின்னு கேட்டோம்னா, குழந்தை பிறந்தா தொட்டிலில் போடுவோம். அந்த தொட்டில் ஆகப்பா நம்ம பெருமாள் அங்கே உட்கார வச்சுருக்கோம் ஊஞ்சலில். அந்த ஊஞ்சல், அதாவது தொட்டில் வந்து ஒரு ஊஞ்சல், அங்கேயே ஒரு ஊஞ்சல், அந்த ஊஞ்சலை ஆற்றிண்டு பிரார்த்தனை பண்ணிட்டா நடந்துடும். அதுதான் பெரிய விசேஷம்.
உங்க கான்டாக்ட் நம்பர் சொல்லுங்க.
என்னுடைய contact number seven three nine five nine two zero five two nine. இதுதான் என்னுடைய கான்டாக்ட் நம்பர். மீண்டும் ஒரு முறை சொல்கிறேன், seven three nine five nine two zero five two nine.
நீங்க எந்த டைம் இருப்பீங்கன்றதும் சொல்லிடுங்க.
என்னுடைய டைம் எனக்கு வந்து இந்த நம்பரில் எனக்கு கான்டாக்ட் பண்ணிவிட்டு நீங்கள் எப்போ வேணாலும் வாங்க. ஏன்னா எனக்கு வந்து டைமிங், எனக்கு டைமிங் வந்து ஒரு நாளைக்கு எட்டு மணிக்கு இருப்பேன், ஒரு நாளைக்கு ஒம்பது மணிக்கு வருவேன், சூழ்நிலை.
இல்லைங்க மாமா, பொதுவா நீங்க எந்த டைம் இருப்பீங்க?
அதனால என்னுடைய கான்டாக்ட் நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணிவிட்டு நீங்கள் வந்தீங்கன்னா கொஞ்சம் உங்களுக்கு ஈஸியாக இருக்கும், வேறு ஒன்றும் கிடையாது.
நான் இந்த இடத்துக்கு வந்து ரெண்டரை ஆண்டுகள் ஆகுது. இந்த ரெண்டரை வருஷத்தில் நான் இந்த லட்சுமி நரசிம்மருடைய பூஜையை வந்து மிக பெரிய அளவுக்கு பார்த்துருக்கிறது எனக்கு பெரிய ஒரு குடுப்பினையாக இருக்குது. இதில் பல வகை பல வாட்டி கண் திறந்து பார்த்தேன். லட்சுமி நரசிம்மன்ற பேரையும் நான் பார்த்தோம், கண்ணால் நாங்கள் பார்த்தோம். இந்த குருஜி கிட்டே கூப்பிட்டு எங்களை கூப்பிட்டு காமிச்சிருக்காரு. இங்கே செய்கிற உழவார் பணியும் இங்கே பண்ணுற பெண்களுடைய உழைப்பையும் பார்க்கும்போது மிகப்பெரிய அளவுக்கு பிரம்மாண்டமாக இருக்குது. இங்கே இந்த தனி பவர் தனி பவரும் தனி ஒரு வைப்ரேஷன் இங்கே கிடைக்கிது எங்களுக்கு. இன்றைக்கி இந்த பூஜை சொல்லும் போது கூட ஒரு செகண்டில் உடம்பு உடம்பெல்லாம் நம்மளுக்கு ஒரு பெரிய ஒரு வைப்ரேஷன் கிடைக்குது. இது வந்து சாதாரண விஷயமே இல்லை. லக்ஷ்மி நரசிம்மர்ன்ற போது அந்த வைப்ரேஷன் உடனே ஆளாளுக்கு எல்லாம் தனிப்பட்ட முறையில் யார் இங்கே அந்த எல்லையில் வந்தாலும் உடனே அந்த வைப்ரேஷன் தனியாக தனியாக அவங்களுக்கே புரியும். அதனால் இந்த நரசிம்மரை பற்றி நான் சொல்கிறத விட குருஜி நிறைய சொல்லியிருக்காரு, குருஜி அனுபவிச்சிருக்காரு. நாங்கள் எங்களுக்கும் அதை எங்களுக்கு பாகம் கிடச்சிருக்கு, அந்த பாகியம் எங்களுக்கு கிடச்சிருக்கு.
எல்லாருக்கும் வணக்கம். என் பேர் காஞ்சனா. நான் வந்து எனக்கு கல்யாணம் ஆகி பத்து வருஷம் ஆகுது. இது ஸ்ரீ நரசிம்மசாமி கோயில். கோயில் ரொம்ப விசேஷமான கோயில். ஸோ இந்த சாமியை நல்லா வேண்டிக்கிட்டேன். உடனே எனக்கு வந்து குழந்தை நின்றுச்சு. ரொம்ப வந்துட்டு விசேஷமான கோயில். குழந்தை மட்டும் இல்லை, கல்யாணம் ஆகாதவங்க அப்புறம் வந்து எந்த வேண்டுதலாக இருந்தாலும் கண்டிப்பாக நடக்கும். ஸோ அவ்வளோ விசேஷமான கோயில். எல்லாரும் வந்து பகவானை வந்து வேண்டிக்கணும். நல்ல நரசிம்மசாமி கோயிலில் வந்து எந்த விசேஷமாக இருந்தாலும் எல் எந்த வேண்டுதலாக இருந்தாலும் கண்டிப்பாக நடக்கும். அவ்வளோ வந்துட்டு எல்லாமே நடக்கக்கூடிய ஒரு அற்புதமான கோயில் இது.
என் பேர் எஸ் ரேவதி. நாங்கள் வந்து ஆழ்வார் திருநகர் சாஸ்தா நகர்லேருந்து பேசுகிறோம். இந்த கோயில் வந்து சிவா சிவா விஷ்ணு கோயில். முக்கியமாக லக்ஷ்மி நரசிம்மர் தான் இங்கே ரொம்ப ஃபேமஸ். இந்த கோயிலில் யார் என்ன வேண்டிக்கிட்டாலும் இந்த கோ இந்த கடவுள் நிறைவேற்றி வைப்பார். இன்னைக்கு வந்து இருபத்தி மூணாவது ஆண்டு விழா எங்கள் கோயிலில் நாங்கள் நிறைவே நிறைவேற்று கொண்டிருக்கிறோம். இங்கே வந்து நூற்றி எட்டு கலிஷாபிஷேகம் நடக்க போகிறது இப்போது. அது ரொம்ப விசேஷமாக பண்ணின்னு இருக்கோம். இன்னைக்கு யார் என்ன வேண்டிக்கிட்டாலும் நம்ம கோயிலில் கண்டிப்பாக நடக்கும்.
अस्मिन् आलयाचित वार्षिकोत्सवे अष्टोत्तर शतकलशस्नमनकर्माङ्गम् अस्मिन् कुम्भ आवाहन आराधनान्ते उक्तोमं वोष्य लोकक्षेमार्थं यजमानस्य सर्वेषां सकुटुम्बानां क्षेमस्थैर्य वीर्यविजयारोग्यैश्वर्याणां अभिवृद्धिसिद्ध्यर्थं विद्यार्थिनां विद्यापारं सिद्ध्यर्थं कुमाराः कुमार्यस्य अधिक्रमविवाहप्राप्त्यर्थं पदे पदे भगवत्कैङ्कर्यप्राप्त्यर्थं लोकक्षेमार्थं कर्मणि उक्तोमं वोष्ये अपोपस्पृश्य अतिथेन मन्यस्व अनुमतेन मन्यस्व सरस्वतेन मन्यस्व ऋतुवा ॐ अतो देवा अवन्दनायतो विष्णुर्विचक्रमे पृथिव्या सप्तधामभिः स्वाहा। इदं विष्णुर्विचक्रमे त्रेधा निदधे पदं समूढमस्य वागं सुरे स्वाहा। त्रीणि पदा विचक्रमे विष्णुर्गोपादाभ्यः तत्मानि धारयन् स्वाहा। विष्णो कर्माणि पश्यत यतो व्रतानि पस्पशे इन्द्रस्य युज्यः सखा स्वाहा। तद्विष्णो परमं पदकं सदा पश्यन्ति शूरयः दिवेव चक्षुरा तदग् स्वाहा। तद्विप्रासो विपन्यवो जागृवागं सस्समिन्दते विष्णोर्यत्परमं पदक् स्वाहा।
विष्णोर्नकं वीर्याणि प्रवोचय्यः पार्थिवानि विममे रजागुं शियो अस्कवायदुत्तरगं सदस्तं विचक्रमाणस्त्रेदोरुकायो विष्णोरराटमसि विष्णो पृष्ठमसि विष्णोऽस्न्यप्रेस्तो विष्णोऽस्यूरसि विष्णो ध्रुवमसि वैष्णवमसि विष्णवे त्वा स्वाहा। तदस्य प्रियमभिवादो अस्यां नरो यत्र देवयवो मदन्ते उरुक्रमस्य सखि बन्धुरित्था विष्णो पदे परमे मध्वउत्स स्वाहा। प्रतद्विष्णुस्तव देवीर्याय मृगान भीमः कुचरागिरिष्टाः यस्य ऋषत्रिषु विक्रमणेषु अधिक्षियन्ति भुवनानि विश्वा स्वाहा। परोमात्रया तनुवावृतान् न ते महित्वमन्वश्नुवन्ति उभे ते विस्मरदसे पृथिव्या विष्णो देवत्वं परमस्य विच्चे स्वाहा। विचक्रमे पृथिवीमेष एतां क्षेत्राय विष्णुर्मनुचेदसस्यन् मासो अस्य कीरयोजनासः पुरक्षितिकं सुतनिमाचकार स्वाहा। त्रिदेव पृथिवीमेष एतां विचक्रमे सदर्च सम्महित्वा प्रविष्णुरस्तु तव दस्तवीयान् वेषज्ञस्य स्थविरस्य नाम स्वाहा। सहस्रशीर्षा पुरुषः सहस्राक्षः सहस्रपात् स भूमिं विश्वतो वृत्वा अत्यतिष्ठत्तशाङ्गुलज्ञ स्वाहा। पुरुष एवेदगं सर्वं यद्भूतं यच्च भव्यं उदामृतत्वस्येशानः यदन्नेनातिरोहति स्वाहा। एतावानस्य महिमा ततोऽध्यायागश्च पुरुषः पादोऽस्य विश्वा भूतानि त्रिपादस्यामृतन्ति विस्वाहा। त्रिपादोर्ध्व उदैत् पुरुषः पादोऽस्येहा भवात् पुनः ततो विश्वं व्यक्रामते शासनानशने अपि स्वाहा। तस्मात् विराडजायत विराजो अधिपुरुषः स जातो अत्यरिच्यत पश्चाद्भूमिमथो पुरः स्वाहा। यत्पुरुषेण हविषा देवा यज्ञमदन्वत वसन्तो अस्यासीदाज्यो ग्रीष्मयज्ञः शरद्भवि स्वाहा। सप्तास्यादन्परिधयः त्रिसप्त समिदः कृताः देवा यद्यज्ञं तन्वानाः अवत्नन् पुरुषं पशुः स्वाहा। तय्यज्ञं बर्हिषि प्रौक्षन् पुरुषं जातमकृतः तेन देवा अयजन्त साध्यार्षयश्च ये स्वाहा। तस्मात् यज्ञात् सर्वभूतः हृदः सामानि जज्ञिरे छन्दागुंसि जज्ञिरे तस्मात् यजुस्तस्मादजायत स्वाहा। तस्मादश्वा ये केशो भयादतः गावो हजगिरे तस्मात् तस्माज्जाता अजावय स्वाहा। यत्पुरुषं यददुः कतिधाप्यकल्पयन् मुखं किमस्य गौ बाहु कावूरोपादावुच्येते स्वाहा। ब्राह्मणोऽस्य मुखमासीत् बाहुराजन्यः कृतः ऊरो तदस्य यद्वैश्यः पद्भ्यागं श्रोत्रो अजायत स्वाहा। चन्द्रमा मनसो जातः चक्षुः सूर्यो अजायत मुखादिन्द्रश्चाग्निश्च प्राणाद् वायुरजायत स्वाहा। नाभ्या आसीदन्तरिक्षं शीर्ष्णोद्यौ समवर्तत पद्भ्यां भूमिर्दिशश्रोत्रात् तथा लोकागम् अकल्पयन् स्वाहा। वेदाहमेतं पुरुषं महान्तम् आदित्यवर्णं तमसस्तु पारे सर्वाणि रूपाणि विचित्य धीरः नामानि कृत्वाभिवदन्यदास्ते स्वाहा। धाता पुरस्ताद्यमुदा जहार शक्रप्रविद्वां प्रतिदशदस्रः तमेवं विद्वानमृत इव भवति नान्यः पन्था अयनाय विद्यते स्वाहा। यज्ञेन यज्ञमयजन्त देवाः तानि धर्माणि प्रथमानि पुरुषानहं स्वाहा। अश्वगोर्मामृतमध्यामस्तिनादप्रबोधिनीं श्रियं देवीमुपक्वये श्रीर्मा देवी जुषतां स्वाहा। कां ज्योत्स्मितां हिरण्यप्राकारामात्रां ज्वलन्तीं तृप्तां तर्पयन्तीं पद्मे स्थितां पद्मवर्णां त्वामिवोपक्वये श्रियं स्वाहा। चन्द्रां प्रभासां शसा ज्वलन्तीं श्रियं लोके देवदुष्टामुदारां तां पद्मिनीमीं शरणमहं प्रपद्ये लक्ष्मीर्मे नश्यतां त्वां वृणे स्वाहा। आदित्यवर्णे तपसोऽधिजातो वनस्पतिस्तव वृक्षोत बिल्वः तस्य फलानि तपसानुदन्तु मायान्तरायाश्च बाह्या अलक्ष्मी स्वाहा। उपैतु मां देव जगत्कीर्तिश्च मणिना सह प्रादुर्भूतोऽस्मि राष्ट्रेऽस्मिन् कीर्तिमृत्युं ददातु मे स्वाहा। क्षुत्पिपाशामलां ज्येष्ठामलक्ष्मीर्नाशयाम्यहम् अभूतिमसमृद्धिं च सर्वां निर्णुत मे गृहात् स्वाहा। गन्धद्वारां दुरादर्शां नित्यपुष्टां करेषणे ईश्वरेकं सर्वभूतानां त्वामिवोपक्वये श्रियं स्वाहा। मनसः काममाकोतिं वाचः सत्यमधीमहे पशूनां रूपमन्नस्य मयि श्रीशयतामिद स्वाहा। कर्तमेन प्रजा भूता मयि सम्भव कर्तमा श्रियं वासय मे कुले मातरं पद्ममालिनीं स्वाहा। आपसृजन्तस्निग्धानि दिग्लीतमस मे गृहे देवे मातरस्य श्रियं वासय मे कुले स्वाहा। आद्रां यःकरणीं यष्टिं पिङ्गलां पद्ममालिनीं चन्द्रां हिरण्मयीं लक्ष्मीं जातवेदो महावह स्वाहा। आद्रां पुष्करिणीं पुष्टिं सुवर्णां हेममालिनीं सूर्यां हिरण्मयीं लक्ष्मीं जातवेदो महावह स्वाहा।
तां महावह जातवेदो लक्ष्मीमनपगामिनी यस्यां हिरण्यं प्रबोधं गावो दास्योऽश्वान् विन्देयं पुरुषानहं स्वाहा। पद्मप्रिये पद्मिनि पद्महस्ते पद्मालये पद्मदलायताक्षे विश्वप्रिये विष्णुमनोनुकूले त्वत्पादपद्मं मयि सन्निधत्स्व स्वाहा। श्रिये जातश्रिय आनिर्याय श्रियं वयोधनद्रव्यो ददातु श्रियं वसानामृतत्वमायन् भवन्ति सत्यः समिदामिदत्योन् स्वाहा। ॐ महादेव्यै च विद्महे विष्णुपत्नी च धीमहि तन्नो लक्ष्मी प्रचोदयात् स्वाहा। ॐ महादेव्यै च विद्महे विष्णुपत्नी च धीमहि तन्नो लक्ष्मी प्रचोदयात् स्वाहा। भूमिर्भूम्नाद्यौर्वरिणान्तरिक्षं महित्वा उपस्थे ते देव्यतिथेऽग्निमन्नाथमन्नाध्यायादधे स्वाहा। आयङ्गौ पृष्टिरक्रमेदसनन्मातरं पुनः पितरं च प्रयन्तु स्वाहा। त्रिगुं सत्तामविराजरिवाक्पतङ्गायुधिष्ठिरे प्रत्यस्य वहद्युभिः स्वाहा। अस्य प्राणादपानत्यन्तश्चरतिरोचना व्यक्यन्महिषस्सु स्वाहा। यद्वा कृतः परोवपमन्युना यतपत्या सुकल्।